Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்களுக்கு irregular period இருக்குது அப்படிங்கும்போது அந்த பீரியடை ரெகுலர் ஆக்குறதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ சில பேருக்கு வந்துட்டு irregular period இருக்கும். அதாவது 30 days 28 days அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா ரெகுலர் பீரியட். ஸோ சில பேருக்கு வந்து 40 நாள் 50 நாள் இந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதை வந்து நம்ம irregular period அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்துட்டு பீரியடை ரெகுலர் ஆக்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணுவாங்க. பட் அவங்களுக்கு எந்த ஒரு ஐடியாவுமே இல்லாமல் இருக்கும். நம்ம எந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ஃபாலோ பண்ணால் நம்மளோட பீரியட் வந்து ரெகுலர் ஆகும் அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியலை அப்படின்னாலும் கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். நீங்கள் பீரியடை ரெகுலர் ஆக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது உங்களோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைல் தான். அதாவது முக்கியமாக ஹெல்த்தி ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும், அன்ஹெல்த்தி ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணணும், ஹெல்த்தி டயட் வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ வெளியிலேருந்து சாப்பிடக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் இதெல்லாமே வந்து கண்டிப்பாக கம்பல்சரி அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஹெல்த்தியான உணவுகளை வந்து உங்கள் உணவு பழக்க வழக்கங்களில் சேர்த்துக்கணும். எந்த மாதிரியான உணவுகள்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. பழங்களும் அதே மாதிரி தாராளமாக எடுத்துக்கலாம். அதாவது அன்ஹெல்த்தி ஸ்நாக்ஸ், நம்ம வெளியிலேருந்து வாங்கக்கூடிய பேக்கெட் சிப்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கிட்டு அந்த ஸ்நாக்ஸுக்கு பதிலாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. பச்சை காய்கறிகள் வந்து எடுத்துக்கோங்க. தானிய வகைகள் வந்து எடுத்துக்கலாம். முழு தானியங்கள் வந்து உங்கள் உணவுகளில் சேர்த்துக்கோங்க. நார்ச்சத்து புரதச்சத்து நிறைந்த உணவுகள் வந்து சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே உங்களுக்கு ஹெல்த்தியான டயட்டு தான். ஸோ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களோட பீரியட் வந்து ரெகுலர் ஆக ஆரம்பிக்கும். இர்ரெகுலர் பீரியடுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஆல்ரெடி நான் வந்து வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ தெரியலை அப்படின்னா இர்ரெகுலருக்கு வந்து தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் நம்ம பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிங்க அப்படின்னா இர்ரெகுலர் அப்படின்னு போட்டு நிறைய வீடியோஸ் வந்து அது கீழே இருக்கும். செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து தெரியும் உங்களுக்கு பீரியட் வந்து எதனால இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ப்ராப்ளம் உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அதுக்கான ரெமிடிஸ் வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். PCOD, PCOS, weight gain, so இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ்னால பார்த்தீங்கன்னா irregular period இருக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹெல்த்தி டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கும்போதே அது எல்லாமே சரியாக ஆரம்பித்து உங்களோட பீரியடை வந்து ரெகுலராக ஆரம்பிக்கும். ஸோ கம்பல்சரி நீங்கள் ஆயில் வந்து அவாய்ட் பண்ணி ஆகணும். அதாவது எண்ணெயில் பொரித்த உணவுகள், பண்டங்கள், ஸோ இதுகளை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதில் வந்து தேவையில்லாத கொழுப்புகள் தான் வந்து அதிகமாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு வெயிட் கெயினை தான் வந்து கொடுக்கும், ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதிகமாக ஸ்வீட்ஸ் எடுத்துக்கிறதையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. Healthy life style, healthy food நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களோட ஹார்மோனும் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கும்போதும் அங்கே irregular period வந்து இருக்கும். ஸோ இந்த ஹெல்த்தி ஃபுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது ஹார்மோன் பேலன்ஸ்டாகி உங்களோட பீரியட்ஸ் வந்து ரெகுலராக ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு தூக்கம். ஸோ தூக்கம் வந்து கண்டிப்பாக தேவை. ஒரு 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் நீங்கள் நல்லா தூங்கணும். ஸோ இதுதான் வந்து உடம்பு அந்த நம்ம ஒரு ரொட்டீனுக்கு வந்து பழகும்போது தான் நம்மளோட ஹார்மோன்ஸ் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். உங்களோட தூக்கம் வந்து கெடுது அப்படிங்கும்போது அங்கே ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு ப்ராப்ளம் வந்து வரும். ஸோ ஸ்லீப் வந்து ரெகுலராக இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்துட்டு வெயிட் கெயின் தான். இப்போ நீங்கள் அதிக வெயிட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து எடை அதிகமாக இருக்குது, உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹெல்த்தி ஃபுட்டு நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கும் போதே உங்களோட வெயிட்டு வந்து அதிகமாக போடாமல் கண்ட்ரோல் ஆக ஆரம்பிக்கும். ஹெல்த்தி வெயிட் லாஸ் வந்து ரொம்ப முக்கியம். வெயிட்டை வந்து கம்மி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாம இருந்து அந்த மாதிரிலாம் வந்து வெயிட்டை கம்மி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட உடம்பு தான் வந்து பாதிக்கப்படும். ஸோ ஹெல்த்தியாக வந்து சாப்பிட்டு எந்தெந்த ஃபுட் எடுத்துக்கிட்டால் நம்மளோட வெயிட்டு குறையும் அப்படிங்கிறத பார்த்து ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல் மூலமாக, ஹெல்த்தியான உணவுகள் மூலமாக உங்களோட வெயிட்டை வந்து கம்மி பண்ணுங்கள். வெயிட் கெயின் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது அங்கே வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்டு ப்ராப்ளம் வரும். ஸோ அதனால PCOS, PCOD problem வந்து அந்த வெயிட் கெயின் வரதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களோட பீரியட் வந்து ரெகுலர் ஆகும். ஸோ நான் இப்போ சொல்கிறதுக்கு எல்லாமே வந்து நான் தனித்தனியாக ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் வந்து தெரியும். நெக்ஸ்ட் வந்துட்டு சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணுறது. அதாவது நீங்கள் கொஞ்சம் தூரம் நடக்குது, சும்மாவே உட்காந்துட்டு இருந்தீங்க, இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் கூட ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த இடத்துல உங்களுக்கு வெயிட் கெயின் தான் இருக்கும், உங்களோட பாடி ஹீட்டு தான் வந்து அதிகமாகும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு 5 நிமிஷம் அப்படி போய் நடந்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஓகேவாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் சின்ன சின்ன எக்ஸசைஸ், உடற்பயிற்சிகள், ஸோ அதை வந்து பண்ணலாம், யோகா பண்ணலாம், ஜாகிங் பண்ணலாம், ஸ்ட்ரெச்சிங், சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சிங்ஸ் வந்து பண்ணலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு உடம்புல ரத்த ஓட்டம் சீராகி ஹார்மோன் பேலன்ஸ்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அதிகமாக ஒர்க் அவுட் வந்து பண்ணக்கூடாது, எக்ஸசைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெவியாக வந்து பண்ணாமல் சாஃப்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எடுத்த எடுப்புலேயே அதிகமாக வந்து பண்ணி உடம்பை வந்து கெடுத்துக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக ஒரு 15 நிமிஷம் நடக்கிறது, 20 நிமிஷம் நடக்கிறது, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னாலே வந்து போதும். இப்படி நீங்கள் பண்ணும்போது உங்களோட யூட்ரஸ்க்கு வந்து நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் இருக்கும். எண்டோமெட்ரியம் லைன்ஸ் இதெல்லாமே வந்து கரெக்டான எம்எம்ல வளர்றதுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ட்ரெஸ். உங்களோட ஸ்ட்ரெஸ்ஸை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கம்மி பண்ணியே ஆகணும். அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகுறீங்க அப்படிங்கும்போது அங்கே உங்களுக்கு மாதவிடாய் ஒழுங்காக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்காது. சில ரெகுலராக இருக்கிறவங்களே சில பேர் வந்து நோட் பண்ணி வந்து எங்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதம் அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களோட பீரியட் வந்து முன்கூட்டியே சம்டைம்ஸ் வந்து வந்துடுது. அப்படி இல்லை அப்படிங்கும்போது அந்த பீரியட்ஸ் வந்து டிலே ஆகுது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த ஸ்ட்ரெஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாதவிடாய் சுழற்சியை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் ஸ்ட்ரெஸ் வந்து இல்லாத மனிதனே கிடையாது. பட் ஸ்ட்ரெஸ்ஸை வந்து நம்ம எந்த அளவுக்கு வந்து கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது ரொம்பவே வந்து நல்லது. நம்மளோட உடம்புக்கும் வந்து அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ எப்படிலாம் அதை வந்து கம்மி பண்ணலாம், ஸ்ட்ரெஸ் வந்து உங்களுக்கு அதிகமாக ஆகுது அப்படிங்கும்போது உங்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பிடிக்குதோ அந்தந்த விஷயங்களில் உங்களோட கவனத்தை செலுத்துறது மூலமாக உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாகும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தியானம் பண்ணுறது, அதுக்கப்புறம் அந்த மூச்சு பயிற்சி பண்ணுறது, பிரார்த்தனை பண்ணுறது, இல்லை ஏதாவது மியூசிக் கேட்குறது, இல்லை ஏதாவது எழுதுறது, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மன அமைதி இருக்கும், கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாகும். நீங்கள் வந்து தெரியாமல் பண்ணுற சில விஷயங்கள் கூட உங்களோட உடம்பை வந்து பாதிக்கும். உங்களோட பீரியடை வந்து ரெகுலர் ஆக்காமல் இர்ரெகுலர் ஆக்கும். சில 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 சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் கரெக்ட் பண்ணுறது மூலமாக அந்த விஷயங்கள் வந்து நடக்காமல் உங்களோட பீரியட் வந்து சரியாக நடக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சின்ன விஷயங்களை நீங்கள் மாற்றுறது மூலமாக கூட உங்களுக்கு பெரிய ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது என் கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சஜஷன் இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much.